Assalamu wa alaikum. இன்றைக்கி நம்ம Habees Kitchen 4 வகையான ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். சம்மர் ஆரம்பிச்சிருச்சு. அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு ஏதாவது ஒரு ஜூஸ் குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும். அப்படி தோணும்போது ஈஸியாக வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே இந்த ஜூஸ் பண்ணிடலாம். வாங்க அது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெள்ளரிக்காய் ஜூஸ் தான் பண்ண போகிறேன். வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுனாலே வெள்ளரிக்காய் நம்ம தெருவுலலாம் விற்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி வாங்கினது தான் அந்த வெள்ளரிக்காய். மீடியம் சைஸ் வெள்ளரிக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். சின்ன துண்டு இஞ்சையும் குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். கொஞ்சமாக புதினா இலையும் சேர்த்துக்கிறேன். தண்ணி ஊற்றி இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். வெள்ளரிக்காவை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ தேவையான அளவு சீனி சேர்த்துக்கிறேன். 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக லெமன் சாறு புழிஞ்சிக்கிறேன். திரும்பவும் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். திரும்பவும் மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்த ஜூஸை ஃபில்ட்ரு பண்ணிடுறேன். நான் இன்றைக்கி எல்லா ஜூஸுமே ஒரு ஒரு டம்ளர் தான் போட போகிறேன். இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். ஃபில்ட்ரு பண்ணதை ஒரு கப்புக்கு மாற்றிடுறேன். இது இருக்கட்டும். இனி அடுத்த ஜூஸ் என்னன்னு பார்க்கலாம். பச்சை முந்திரி தான் எடுத்திருக்கேன். பச்சை முந்திரியில் அடுத்த ஜூஸ் பண்ணலாம். பச்சை முந்திரியும் அதே மாதிரி ஒரு துண்டு இஞ்சும் எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து இதை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். பச்சை முந்திரியும் புதினா இஞ்சி எல்லாம் சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் சீனி சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக லெமன் புளிஞ்சிக்கிறலாம். ஆனால் நான் இன்றைக்கி லெமன் புளியலை. இப்போ இதே மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்த ஜூஸை ஃபில்ட்ரு பண்ணிடுறேன்.
ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. அதே மாதிரியே ஒரு கப்புக்கு மாற்றிக்கிறேன். ஒரு கப்புக்கு மாற்றியாச்சு. இதுவும் இருக்கட்டும். அடுத்தது தேங்காய் சேர்த்து லெமன் ஜூஸ் பண்ணலாம். ஒரு சில் தேங்காவை துருவி எடுத்திருக்கேன். துருவாக இருந்தால் துருவிக்கிறலாம், அப்படி இல்லைன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறலாம். லெமன் புழிஞ்சிடுறேன். சீடெல்லாம் எடுத்துட்டு லெமன் புழிஞ்சிக்கிறேன். லெமன் புழிஞ்சாச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணியும் சீனியும் சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். தேங்காவும் லெமனும் சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணிடுறேன். தேங்காய் சேர்த்து லெமன் ஜூஸ் குடிக்கிறது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. ஒரு கப்புக்கு மாற்றிக்கிறேன். ஒரு கப்புக்கு மாற்றியாச்சு. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து புதினாவும் லெமனும் சேர்த்து ஜூஸ் பண்ணலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துருக்கேன். இதில் லெமன் பிழிஞ்சிடுறேன். லெமன் பிழிஞ்சிட்டு தேவையான அளவு சீனியும் சேர்த்துடுறேன். 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இஞ்சி தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்தாச்சு. ஒரே ஒரு ஏலக்காயை அந்த சீடை மட்டும் சேர்த்துக்கிறலாம், தோலை எடுத்துட்டு. தேவையான அளவு தண்ணி சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணிடுறேன். ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இதை ஒரு கப்புக்கு மாற்றிக்கிடலாம். ஒரு கப்புக்கு மாற்றியாச்சு. 4 வகை ஜூஸும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறேன். அதுதான் சப்ஜா சீட். சப்ஜா சீடு ரொம்ப குளிர்ச்சி, அதனால் சப்ஜா சீட் சேர்த்துக்கிறேன். இதில் ஐஸ் க்யூபும் சேர்க்க போகிறேன். ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன்.
ஐஸ் க்யூப் சேர்த்தாச்சு. நம்ம ஜூஸ் ரெடி ஆயிருச்சு. இந்த சம்மருக்கு நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Assalamu wa alaikum.